சக்தி ரெண்டு ஐஸ்கிரீமை வேண்டி தந்துட்டு வேற வேண்ட போட்டார். நான் ரெண்டு ஆ
கீதம் படிக்க பள்ளியில கீதம் படிக்க சப்பாத்துல தூக்கி வாங்கி கடையிறது.
ஆ அப்ப நீங்க
எல்லாரும் சப்பாத்துல தூக்கி போறீங்களோ? வேண்டாம் போறீங்களோ? இல்லையா இல்லையா? அப்ப வாங்க. அண்ணான மேடம் சாப்பாட்டுக்காக லைன்ல நிக்கணும்.
இங்க எப்படி இது உங்களோட ஒரு கோயிலா?
ஆ, கோயில். நாங்கள் நாங்கள் பூர்வீகம் இங்கே தான்.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறீங்களோ?
மற்றது இந்த ஒல்லாந்த காலத்தில் காக்கவடியில் இந்த கோயிலை இடிக்க வரையக்கில் காக்கவாடியில் வந்து அதை தடுத்து நிறுத்தினது பிள்ளையார்.
ஆ, பிள்ளையார் வந்து தரு
இன்றைக்கு தண்டை கையால செய்தது பிளவுஸ், தோடு எல்லாம்.
வயலும்
இந்த கேணிக்க நீந்தினீங்களோ?
முந்தி ஒரு காலத்துல நீந்தி
முந்தி நீந்தி சாலையா கலட்டி எறிஞ்சு போட்டான். காரணம் என்ன சொன்னா அவன் அந்த சட்டைக்கு மச்சிங் பிழைக்கிறான். கேஜியா கங்காவா மாறுவா பாருங்க தோட்ட பார்த்தா.
குட்டி குட்டி தோடு.
ஆ சொன்னான் தானே சொன்னான் தானே சந்திரம். கேஜி அது எங்க பண்ணீங்க?
நான் செய்த நான் வடிவா இருக்கா?
ம் நல்லா இருக்கு தான் இருக்குது.
நானும் வடிவா இருக்கிறேன்.
அது இல்லை, அது போய்.
சக்தி
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நானும் கூட கேஜி எஸ்கே தமிழ் வேர்ல்ட்
இது நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் சோழியபுரம் என்ற ஒரு இடத்தை இருக்கிறோம். ஏன் இங்கே வந்து நான் சொன்னால் இன்றைக்கு பறாளாய் பறாளாய் முருகன், பறாளாய் விநாயகர் சரியான பாடல் பெற்ற புகழ் பெற்ற வரலாற்று தலம். அவருக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயில் இன்றைய தேர் திருவிழா. அப்போ நிறைய பேர் சுழிபுரம் பறாளாய் வீடியோ எடுத்து போடுங்க, வீடியோ எடுத்து. அப்போ நாங்கள் போடையில் ஏன்னு சொன்னால் இந்த தேரோட இதை எல்லாத்தையும் எடுப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம்.
எல்லாத்தையும் சேர்த்து எடுப்போம்.
கேஜியா இன்றைக்கு தண்டை கையால் செய்தது பிளவுஸ், தோடு எல்லாமே கேஜியா தான் செய்தது. அதுகளையும் கேஜியா தான் விளம்பரப்படுத்தணும்னு ஆசைப்பட்டதால் இந்த வெளிக்கிட்டு வந்தோம். அங்கே அப்படியே எங்களுக்கு பின்ன பார்த்தீங்கன்னா பறாளாய் விநாயக முருகன் கோயில் இருக்குது. தேர் அங்கே வந்து கொண்டிருக்கு.
அங்க நடந்து ஒன்று இருக்கு.
நான் தேர் சாமி தேர் ஏறி கொண்டிருக்கார். கேஜியா போய் வீடியோ எடுக்கணும். சரி ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
வாங்க வீடியோக்குள்ள போவோம். நான் சொல்லல.
ஆ சரி சொல்லுங்க.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
போவோம். இது கேஜியா செய்த ஆரி சொல்லுங்க கேஜி, அது எங்கே பண்ணீங்க?
நான் செய்த நான் வடிவா இருக்கா?
ம் நல்லா இருக்கு கேஜியா. இது ஒரு நூறு பேர்கிட்ட காட்டி என்ன விலை என்ன விலைன்னு கேட்டு எல்லாரும் நாலாயிரம் மூவாயிரம் நூறுரூவான்னு நான் சொன்னால் நம்பில. அது சரி இல்லையா? நாலாயிரம் ரூபா சொன்னா தானா சரியா நிற்கிறான். ஆனால் திறமை தான், திறமை தான்.
சக்தி ம்
இல்லை நீங்கள் கையால் செய்த திறமை தான், நான் இல்லைன்னு சொல்லல.
சக்தி பாராட்டவே மாட்டார். நான் செஞ்ச
ம் சரிங்க, நான் பாராட்டுறேன். நான் பாராட்டக்கூடாதுங்க, வேறு யாக்கெல்லானுங்க உங்களை பாராட்டுறோம்.
எல்லாருமே என்ன பாராட்டுக்கணும் தான்.
சரி ஓகே, நல்லா இருக்கு.
Thanks.
ஆனால் உங்களுக்குள்ள இவ்வளோ திறமை இருக்குன்னு மெல்ல மெல்ல காட்டுறீங்க. என்ன உண்மையா நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா? நான் போட்ட அப்புறம் அது இன்னும் அழகா இருக்கு.
உண்மையாகவே நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்கு.
ஏன்னா அதை ஒத்துக்கொள்ளணும்.
சரி ஓகே.
நம்ம வடிவா
இல்லை ஆலயத்துக்கு தான் கோயில், கோயிலுக்கு போக போகிறோம். பாருங்க சனமெல்லாம் இருக்கு, போக போகிறோம். வாங்க
அதாவது தேர்த்திருவிழா காட்சியானது என்னுடைய மலங்களை எல்லாம் அழிக்கின்றது. படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தட்டு கேட்டு சிந்தித்து தெளிவடைந்து அதன் பயப்பட்டு வாழுதல் மானிட பிறவிக்குத்தான் முடியும். ஏனைய பிறவிகளிலே அது முடியாது என்பதற்காக மானிட பிறவி
வாங்க பிள்ளையார் கோயிலை பார்ப்போம் போய். பிள்ளையார் கோயில் புதுசாக பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கு.
பிறந்த நாங்கள்
பிள்ளையார் கோயில் பெயிண்ட் அடிச்சிருக்குது. பறாளாய் பிள்ளையார், இவர் தான் பிரசித்தி பெற்றவர். அப்படியே இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால்
நாங்க முதல் ஒரு வீடியோல காட்டியிருப்போம் இந்த கோயில்.
அப்படிங்க மணிக்கடைன்னா விளாட்டு கடையா,
விளையாட்டு கடை.
விளாட்டு சாமான், பாத்திர கடை, ஐஸ்கிரீம் வேன்.
என்று சொல்லப்படுகின்ற ஐந்தொழில்களையும் செய்து அடியவர்களுக்கெல்லாம் திருவருள் பாலித்த வண்ணம் இருக்கின்றார்.
வா கேதியா ஒளிச்சு ஒளிச்சு பின்னால நிற்கிறா.
அதாவது முருகப்பெருமான் அடியார்களே, இன்றைய தினம் ரதோற்சவ தினமாகும்.
மற்றபடி முன்னுக்கு வருவா தைரியமா. இப்ப வெக்கப்படுறா.
இந்த தினம் அழுத்த தொழிலோடு சம்பந்தப்பட்டது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதாவது
நிறைய பேர் சொல்லுங்க கோயில் விடுறேன்னா விளையாட்டு அந்த மணிக்கடை எடுத்து போடுங்க, மணிக்கடை எடுத்து போடுங்க.
ஓ, எல்லாருக்கும் அதுதான்.
அது என்ன அப்படி மணிக்கடையில இருக்குது? சரி இங்க பாருங்க,
விதிக்கப்பட்ட
கேதியா கங்காவா மாறுவா பாருங்க தோட்ட பார்த்தா.
குட்டி குட்டி தோடு
ஆ சொன்னான் தானே, சொன்னான் தானே, சந்திரமுகியா மாறுறா.
தோடெல்லாம்
அடியவர்களுக்கெல்லாம் பெருந்துன்பத்தை செய்கின்ற அசுரர்களுடைய ஆணவத்தையும் அடக்கி அவர்கள் எல்லோரும் இந்த தமது பணிகளை செய்யும்படி
இது உடுப்பு கடை.
அந்த
தற்பதற்காகத்தான் அவர்கள் வேறிலே எழுந்தருளி வந்தார்கள் என்று சிவபுராணம் சொல்கின்றது.
ஆ
முன்பு ஒரு காலத்திலே தாரகாச்சலங்களை
திருவம்மா வேண்டி
சட்டிக்கு வேட்டிய மடிச்சு கட்டினா தானாம் ஒரு
அது சேரு கேதி அங்கால வெள்ளம்.
இங்க சேறுகளை பாருங்க, மழை பெய்தத்தால.
அதாவது அவர்களது பசுகளை
இது சொல்ல வலிக்குதுண்ணா, நான் வீட்டுக்கு சால்வை கட்டுறேன், வளமையா சால்வை கட்டி கொண்டு வரேன்.
என்ன
நான் கேதியா இன்றைக்கு சால்வை கட்டின சால்வையா கலட்டி எறிஞ்சு போட்டா. காரணம் என்ன சொன்னா அவன் அந்த சட்டைக்கு மச்சிங் பிழைக்கிறான் அன்று சொல்லி சால்வை கட்ட வேணா இப்படியே வாங்கணும்னு சொல்லி வல்லு கட்டாம எடுத்துட்டு வரான்.
இத பப்ளிக்ல சொல்றதுல உங்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தம்.
ஓ இது எனக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி.
சுரமானது
மடை வச்சிருக்கு, அன்னதான மடை.
ஏற்றுக்கொண்டு திருவருள் செய்தவர்.
இந்த தேர் வரைக்க தான் தேர் என்ன வலிக்கிறையில தேர் வரைக்க தான் அதெல்லாம் எடுப்பினோம். தேர் இழுக்கிறதுக்கு வடம் எல்லாம் ரெடி ஆச்சு. வடம்
உண்மையாவே பன்னெண்டு மணிக்கு தான் தேர்.
அப்படியா?
பத்து மணிக்குன்னு சொன்னதாலதான் நாங்க அவசரமா அவசரமா வலிக்கிறோம்.
உங்களுக்கு யார் சொன்ன பத்து மணிக்கு?
மண்ணினுடைய குலக்கடவுளாக, இந்த மண்ணினுடைய மூலக்கடவுளாக, இந்த மண்ணினுடைய இயக்க தெய்வமாக
ம் வடம் வந்துட்டது, இனி இழுக்க போயினோம். வருகுது தேர் இழுக்கினோம். கும்பிடுங்க. கேதியா பக்தி பரவசத்தோட கும்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
எங்கள் கந்தவே கடவுளுக்கு அரோகரா. ஆடி ஆடி அசைந்து அசைந்து ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தில் அகில நடந்துகிற அறம்பெயராக ஈசனாய் பயண செய்கிற கோடி நிற்க, உன்னவர்கள் நலமாய் தூவி நிற்க, எங்கள் வரலாற்று பொற்பதியாக விளங்குகிற சோழபுரத்தினுடைய வலவால் அமர்ந்திருக்கிற பராவாயம்பதியினுடைய இயக்கத்தோடும் கிரமத்தில் மேலான புறமாக இருக்கிற கந்தவே கடவுள் சம்காரம் செய்ய இத்திருச்சிறப்பை காண்பதற்கு ரெண்டு கண்கள் போதாது, ஆயிரம் கண்கள் வேண்டும் என்று சொல்கிற நிலையிலே வேண்டும் என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். இன்றைக்கு ரதோற்சவ திருவிழாவிற்கு வருகிறனுடைய பயனை பெற்றவர்களாக நீங்கள் வீடு
வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இங்கே வந்து நிற்கிறீங்க?
தேர் ஓ தேர் திருவிழா தானே.
கேணி ரசிக்கிறீங்களா? கேணியை அவ கேணியை ரசிக்க இந்த கேணியை நீந்திட்டீங்களோ?
முந்தி ஒரு காலத்துல நீந்தி இப்ப தண்ணி எல்லாம் சரியா வத்தி போட்டு.
முன் முந்தி நீந்திருப்பீங்க. என்ன
மேற்கு பிரகாரத்தை பார்க்கிறோம்.
முருகனை பாருங்க, ஆண்டி கோலத்தோட நிற்கிறார்.
கடந்த மரங்கள் சோலையாக இருந்து வாசம் செய்கிறது. கடந்த மரத்தை தல விருட்சமாக கொண்டு உறைந்து விடுகிற மூர்த்தியாக இந்த முருகக் கடவுள் இந்த
இங்க ஒரு அழகான கேணி உண்டு. கேணிக்குள் பனை. நான் பூக்களை காணலை, பூக்களை அப்படி சாமிக்கு தூவிட்டு நம்மள நான் மறுபடியும் நல்ல தாமரை பூ இருக்கும். இந்த கோயில் வீதியோடயே இருக்கு.
அவனை சங்காரம் காண்கிறான் என்றால்
இந்த ஆலமரம் தான் இப்போ ஒரு பிரச்சனையை கொண்ட அந்த ஆலமரம். பௌத்த என்ன பௌத்தட்ட வெள்ளரசு மரம்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது.
உருண்ட மாமேறு வள்ளல் பிரானுக்கு வாய்த்த மலர்ந்துபோ என்று கேட்கிற போது வெள்ளையுற பூவுமில்ல வேறெந்த மலருமில்ல உள்ள கமலமணி உத்தமனார் வேண்டுவது என்று சொல்லுகிற நிலையிலே
ஆண்டி உருவ முருகன் சில பழனி உருவத்தை அப்படியே பழனி முருகனை சாதாரணமா அந்த பழனி தோற்றம் அப்படியே கேணியோட
தூய்மையாக வெண்டாமலையாக வீரிய நாயகன் வருகிறது. ஆனால்
ஜூஸுக்கு போட்டா அவாக்கு அதுதான் வேலை.
தெற்கு வீதி பிரகாரத்தில் இருந்து
எந்த கோயில் இருந்தாலும் ஜூஸ் வேண்டி குடிக்கிறார்.
வாசம் செய்கிற தலவிருட்சத்தினை நோக்கியதாக அமைய நாங்கள் கண்ணார பார்க்கிறோம்.
வேணுங்க வேணுங்க.
தோன்றும் திருமூர்த்திகளுடைய சம்ஹார திருவிழாவினுடைய திருவருளை வர்ணிப்பதற்கு எங்களுடைய மதிப்பார்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் தோட்டம் ஒன்று இருக்குது. அதுக்கு அங்கால தக்காளி தோட்டம். இங்கே உழுது இருக்கிறாங்க, ஒன்றும் செய்யலை. நடுக்காட்டுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குது. உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு அமைவிடமாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்கு பாதை தான் இதால் போகிறேன்னு தெரியல. ஏன்னா சுற்றி வேற வயல். ஒரு வீடு ஒன்று இருக்குது. என்ன கேஜியா, கோயில் வீதி அப்படித்தானே சுற்றி வர, நீங்கள் ஏன் இப்படி எதிராக சுற்றி வாரீங்க?
எங்களை அது சாமி எப்படி வடிவா க்ளோஸ் அப்ல பார்க்கலாம்.
சாமியா தேர்ல இருக்கே பாக்கலையோ?
இல்ல
சரி சரி. ஆ இது கோயில் வெளி வீதி. பார்த்தா இங்கே மக்கள் வந்து கொண்டிருக்கணும்.
கதைக்கவே இல்லை.
என்னத்த கதைக்க போறீங்க? அலம்பத்தானே போறீங்க. கதைக்கிறேன்னு சீரில் அலம்புவீங்க. அதை விட பேசாம வந்தா பிரச்சனை இல்லை.
பொம்மி நீங்களும்
பேசி ஏதாவது கதைங்க. நான் எடுங்க.
தேர் இப்ப வந்து ஒன்று சக்தி போங்க, போய் கும்பிட்டுட்டு வாங்க.
எங்க போறேன் நான்? கும்பிட்டு வந்தாங்க. நான் உடம்பு
சொல்லுங்க, தேரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வீடியோ
சக்தி என்ன செய்யறாரு விலங்கையில? சனம் சரியான குறைவா இருக்கு. முதலெல்லாம் ஒக்கச்சக்கமான ஆக்கள் வரவினம். நானும் வந்து ரெண்டு மூணு வருஷமாச்சு. வயலும் வயல் சார்ந்த இடத்துலயும் இருக்கு.
தேர் வருது, அதோ வர சொல்லுங்க. எடுங்க.
உண்மையாவே தேர் வந்து பாக்குறதுக்கு ஒரு எவ்வளவு வடிவா இருக்குன்னு பாருங்க.
உங்களுக்கு எங்க போனார் வயது?
ஏன்னா கோயில் என்ன பாருங்க, இளமையா தானே இருக்கு.
நாங்க சொல்லணும், அதை நீங்க சொல்லக்கூடாது. மக்கள் ஆ பிரதட்டை தான் கூடவா இருக்குது. அங்கே காவடி ஒன்று வருது, பறவை காவடி ஒன்று.
குடியுங்க சக்தி. நான் குடிக்க குடிக்கல, அவர் இதுலதான் குடிப்பேன். அவருக்கு தெரியுது போல என்ன என்ன ஜூஸ் நல்லா இருக்குமென்னு. சக்தி
ஆ
பேட்டி தர போறாராம் அந்த அண்ணா. நீங்க அதைங்க குடியுங்க.
நல்லா இருக்கு.
வாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இங்க எப்படி இது உங்களோட ஒரு கோயிலா?
சொல்லுங்க. கோயில் கோயில் நாங்கள் நாங்கள் இங்கே இருக்கோம், பூர்வீகம் இங்கே தான்.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறீங்களோ? ஆ,
கோயில் எடுக்கிறீங்களா இல்லை பந்தில் போய் நாவல பார்த்தா?
எல்லாரையும் இருக்கிறோம்.
சொல்லுங்க,
ஏதாவது சொல்லணும் சொல்லுங்க. ஆ, கோயிலை பற்றி சொல்லுங்க. வேன் உங்களோட கோயில்.
கோயிலை பற்றி சொல்லுங்க. சோழியபுரம் என்றது எங்கட ஊருன்ற பெயர்.
ஆ,
மருவி சுழிபுரம், அதாவது சோழர்கள் ஆண்ட பூமி, பிறகு சுழிபுரம் என்று பெயர் வந்தது.
ஓகே.
சோழியபுரத்தில் வந்து பராள முருகனும் பிள்ளையாரும் வந்து பிரசித்தி பெற்ற ஆலயங்களாக இருக்கின்றது. பல சின்னத்தம்பி புலவரால் பாடப்பட்ட தான் இந்த கண்ணக்கோதை காக்க பிள்ளையார் என்று சொல்லப்படுகிறது.
பிள்ளையார் கோயில். ஆ ஆ
மற்றது இந்த ஒல்லாந்த காலத்துல காக்கவடியில இந்த கோயிலை இடிக்க வரையக்குள்ள காக்கவாடியில வந்து அதை தடுத்து நிறுத்தினது பிள்ளையார்.
ஆ பிள்ளையார் வந்து தரு.
மற்றது எங்கட ராமர் வந்து காலடி வச்சதால திருவாடலை என்று அழைக்கப்படுகிறது கடற்கரை.
ஆ, ராமர் வந்து
ஆ ஆ அது தெரியாது எங்களுக்கு.
ராமர் வந்து
என்ன அதில் இருக்க யானையை கட்டினா வந்து வயல வயல் யானை அடிச்ச மாதிரி ஒன்று இருக்கு. யானையை கொண்டு வெள்ளக்கார கட்டி விட்டாங்க.
ஆ
யானை வயல் அப்படியே யானை அப்படியே சுத்திட்டு
ஆ
ஆ
வெள்ளை இருக்காது.
இது பரவாயில்ல, பிள்ளையாரும் இப்போ கிட்டல தான் மாவட்டம் தோங்க போதான்.
மகோத்சவம் கும்பாபிஷேகம் செய்தாச்சு.
ஆ ஆ
இந்த திருவிழா தொடங்க போகிறோம். ஆடி மாதம் முதலாம் தேதி தொடங்கும்.
முதலாம் தேதியா வயலோட இருக்கிறபடியா கொஞ்சம் அமைதியாகவும் நல்லா
அமைதியா இயற்கை இயற்கை
தென்னை முருகன் பிள்ளை வயல் வழியே வயலோடு
இயற்கையா.
விஷயங்களோட
சேர்ந்துருக்கபடியா.
நீங்க வெளிநாடோ?
இதெல்லாம் குடும்பம்.
கொழும்பில் இருந்து.
திருவிழாக்காக தான் வந்திருக்கிறீங்க.
நன்றி.
நன்றி.
அடுத்த காவடி வருது. காவடியில பக்கத்துல வச்சு காட்டுறது பெரிய பிரச்சனை, ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டுருவாங்க, அந்த பயமா கிடக்கு. மூன்றாவது காவடி வருகுது. தூர தூர தான் வச்சு காட்டுவேன். அந்த எல்லாம் நான் பயப்படுத்தேன், இது ஒரு வைலன்ஸ்ன்னு சொல்லி ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்களாம் பாருங்க. அண்ணான மேடம் சாப்பாட்டுக்காக லைன்ல நிக்கணும். ஏரியா ஆ
நான் ஒருக்கா இந்த கோயிலுக்கு வரேக்க ரெண்டாயிரத்தி பதினேழு போல நீங்க இதுல சாப்பிடுறதுக்கு லைனில நின்றா நீங்க சரியோ?
ஆ ஆ அண்ணான மேடம் வேண்டா சாப்பிடலே நிக்கிறாரு.
அது பரவாயில்ல, அது பரவாயில்ல.
இப்ப பெரிய விஷயம். ஆ ஆ
லைனில நின்று போட்டு என்ன கண்டுவிட்டு கீழே அப்படியே இருந்தா நீங்க ஒளிச்சு.
அப்படியெல்லாம் நான் இருக்க மாட்டேன், நீ போய் சொல்லாத. மண்டில் முறுக்கு மண்டில் பாரு.
இது பண்டிட்டு
வேண்டா போறீங்களோ? வேண்டா போறீங்களோ? இல்லையா இல்லையா? அப்ப வாங்க.
சக்தி நம்ம
சரியா, நீங்க சின்னல இருந்து இந்த கோயிலுக்கு வாரீங்களோ?
நான் ஓ சின்னன்ல இருந்த ஒரு பதிமூன்று வயதுல இருந்து வாரேன்.
நானும் இவ்வளோ இந்த முறை தான் சோடியா வந்திருக்கேன். மற்ற முடியும் இவ்வளோ சுதந்திரமா திடீரேன் நான் இது வழியெல்லாம். இப்போ என்ன
இப்ப இப்ப உங்களை நான் ஏதாவது இழுத்து பிடிச்சேன். நானும்
இப்போ என்ன செயினை என்ன கையில செயினை கட்டி உங்களை கையில தந்து விட்ட மாதிரி ஒரு உணர்வு.
கையில நாய் செயின் நாய் செயினை கட்டின மாதிரி உணர்றீங்களோ?
ம் ம் ம்
நானும் அப்படித்தான் உணர்றேன்.
ஏன்னு சொன்னா இப்போ பொடிகளோட வந்தோம்டா இவ்வளோ அடுத்து இந்த இந்த ஆனா இப்ப வேற இதுக்கு எல்லாம் எள்ளு, இந்த வயல் முழுக்க எள்ளு இருக்கிறது.
ஆஹ்
தங்கி தெரிஞ்ச எள்ளுகளை பிடிக்கி சாப்பிட்டு கொண்டு தான் இதுக்குள்ள விழுந்து அடிச்சு ஓடி தெரியும். இந்த முறை எள்ளும் இல்லை, என்னன்னு தெரியல.
ஏன் இந்த முறை ஆஹ் சீசன்கள் மாறி மாறி வருது அப்படி.
காலநிலை மாற்றம் உங்களை மாதிரி யாக்கள் இந்த உலகத்துல இருக்கிறபடியா காலநிலைகள்.
உங்களை மாதிரியா என்ன மாதிரியாக்கள் இருக்கிறோடைய தான் மழை பெய்யும்.
அப்ப இந்த கோயிலுக்கு எத்தனை நேரம் வந்திருப்பீங்க?
இந்த கோயிலு தேருக்கு நான் ஒரு ஆறு தேருக்கு வந்திருப்பேன் நினைக்கிறேன்.
ம் ம் சரி, கதை சி கதைச்சு களைச்சு போனா சாப்பிட போமா
சாப்பிட போவோமோ நினைக்கிறோம், பாப்போம்.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாப்போம்.
சக்தி ரெண்டு ஐஸ்கிரீமை வண்டி தந்துட்டு வேற வேண்ட போட்டார். நான் ரெண்டையும் குடிச்சு கொண்டேன்.
ஏத்தனம் என்ன வழக்கம்?
இங்க ஊத்துணும்
ஊத்துனா குடிக்கிறதா
சொல்ல சக்தி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆனா நான் வேண்டி வந்து வச்சிருக்க சொன்னதை குடிச்சிட்டு
இல்ல நான் ஊத்துண்டு தான் நியாயம் தான் குடிச்சேன்.
அடாடாடா நல்லா இருக்கு. ரைட்,
சக்தி என்ன விட்டுட்டு இவ்வளவு தூரத்துல வந்து நிக்கிறார் வர சொல்லி கொண்டு.
இதுதான் நான் சொன்ன எள்ளு.
எள் இருக்குது.
இதுதான் பள்ளிக்கூடம் அங்க அங்க இருந்து பள்ளிக்கூடம் முடியணும். கீதம் படிக்க பள்ளியில கீதம் படிக்க சப்பாத்துல தூக்கி பேக்கி கடையிறது எல்லாரும்.
ஆ ஆ அப்ப நீங்க ஒழுக்கமான பிள்ளைகள் இல்லையா?
சப்பாத்துல தூக்கி இல்ல சப்பாத்தை தூக்கி பேக்கி ஆடு பேக்கி ஆடு கீதம் முடிஞ்ச கையோட அட்டிச்சு தள்ளி கொண்டு ஓடியாரது. ஓடி அந்த இதுல இருக்கிற எள்ளுகளை பிடுங்கி சப்பி கொண்டு தெரியாதானே வேல்காரரு
வயல்காரர் பேச மாட்டேன் அப்ப நானும் இருக்கு அப்படிங்க சாப்பிட்டு பாக்க.
சாப்பிட்டு பாருங்க. எள்ளுகளை பிடுங்கி சாப்பிட்டு கொண்டு ஓடி வந்து அன்னதான படத்துக்கு கொண்டாடுறது.
ஆ
இருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கதைச்சு கதைச்சு போக வேண்டியதான். சப்பாத்து தோல்ல இருக்கும், இல்ல வாக்கி இருக்கும்.
பாருங்க அதால ராங்க சரியான பள்ளம்.
சரியா எள்ளு பிடுங்கி சாப்பிட ஆசையா கிடக்கு.
ஆனா ராங்க ஓ அது சரியான அப்புறம் சாரியோட நான் விழுந்து போகும்.
ஆனா கீழே இறங்கி போக பயமா கிடக்கு. ஆ ம்
சரியான பள்ளமா இருக்குது
ஆ சரி, இது வரைக்கும் வீடியோ பார்த்து கொண்டிருந்த எல்லாருக்கும் நன்றி.
எங்களை வீடியோ. ஆனா நாங்க எதிர்பார்த்த மாதிரி இல்ல, சனமும் குறைவு.
ம் கோயில் திருவிழா சாக்கள் உறைவு.
என்ன சனமும் குறைவு, நாங்களும் களைச்சு போயிட்டோம். சாப்பிடவும் இல்ல, ஜனம் கூட வேற இருக்கு. என்ன சார்? ஓகே.
எனக்கு பள்ளிக்கூடத்தால் ஓடி வந்ததான் ஞாபகம் வருது. ஆனா அப்ப எல்லாம் அடிவாட்டு அடிவாட்டி சாப்பிடுவோம், இப்ப சாப்பிடாம போய் கொண்டிருக்கிறோம்.
ஆனா ஆம்பளை பிள்ளைகள் எல்லாம் இப்படி லைஃப கணக்கு என்ஜாய் பண்ணி இருப்பீங்க. நாங்கள் எல்லாம் அப்படி இல்லை. ஏனண்டா பொம்பளை பிள்ளைகளண்டா அடக்கி அடக்கி வச்சிருந்திருப்பீங்க வச்சிருப்பினோம்.
சில எங்களோட சில பிள்ளைகளும் மாற வயலுக்கு அடிவாட்டோடி சின்ன வயசுல அப்படி ஒன்றும் இல்ல.
ஆனா நாங்க அப்படி இல்ல சக்தி.
நாங்க செம ஃபன் எடுத்தோம். எள்ளுக்கு வயல்காரன் தான் அழுது கொண்டிருப்பான். எள்ள பிடுங்கி பாக்கியே மடைகிறது, கையிலே மறிச்சு கொண்டு மட எங்களுக்குன்னே மடத்துல கடைசி ஸ்கூல்ல எல்லாம் முடிய திருவிழா முடிஞ்சு ஓடும் எங்களுக்குன்னே சாப்பாடு எடுத்து வச்சிருப்பினோம். வந்து வந்து சாப்பிட்டுட்டு போறதுதான்.
அப்ப நீங்க ஸ்பெஷல் கெஸ்டுகள்.
இந்த வேற ஏதோ கிளம்பி. ம் நன்றி.
அப்ப ஓகே, வீடியோ சரியான ஓரளவு பரவாயில்லைன்னு நினைக்கிறோம். என்ன ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறோம்.
ம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க இனி புது புது இதெல்லாம் செய்ய போறோம், வித்தியாசம் வித்தியாசமான வீடியோஸ் ஒருத்தர் எதிர்பார்க்காத மாதிரி எல்லாம்.
எனக்கே எதிர்பார்ப்பு இல்லை, கேஜியா தான் சொல்றா. சரி பாப்போம்.
சக்திக்கு தெரியாது செய்ய போறோம். அதுக்கு என்ன செய்யணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் வேற நாங்க போடுறதெல்லாம்.
ம்
ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கேஜி, இவர் பாய்.
கேஜி அண்ட் சக்தி.